ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி இந்த ஒரு மாங்காய் வச்சு தான் ஒரு சட்னி பண்ண போகிறேன் நான். வாங்க, இந்த மாங்காய் புளிப்பு மாங்காய் தான் இது, நல்லா இருக்கும் சட்னிக்கு. இப்போ துருவிக்கலாம். இதை மேல் பட்டையெல்லாம் சீவி எடுத்துடலாம். மேல் பட்டை இருந்தால் நம்ம கசப்பாக இருக்கும், அதனால் இந்த பட்டையெல்லாம் சீவிட்டு பொடிசாக நான் கட் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். அதான் போல் பட்டையெல்லாம் திருவிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். வேணால் காய் சீவுறதுல கூட சீவிக்கலாம். இதுவே போதும், நம்ம வதங்கிடும் இது சீக்கிரம். எண்ணெயில் தான் வதக்க போகிறோம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான நம்ம பொருள்லாம் பார்த்துக்கலாம். மாங்காய் கட் பண்ணி வச்சு பொருள் பார்த்துக்கலாம். அதுங்க அங்கே கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுக்கிறேன், கொஞ்சம் காஞ்ச மிளகா, ஒரு 3 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 ஸ்பூன் உளுந்து, 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். அது எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ மிளகா போட்டுடலாம். நான் ஒரு 8 மிளகா தான் போடுறேன். நம்ம வெயில் காலன்றதுனால இல்லைன்னா துடுக்காக போட்டுக்கலாம் மிளகா. அதனால் காரம் நம்ம கம்மியாக தான் சாப்பிட்ணும் இப்போ மிளகா, அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ கடலப்பருப்பு உளுந்து போட்டாச்சு. இதையும் நல்லா செவுக்கட்டும். சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும். மாங்காய் பிடிக்காதுன்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்களேன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க இதை. நல்லா பருப்பு வதங்கி வரட்டும். பருப்பு வதங்கி வந்தோடனே அதை நல்லா பொன்னிறமாக வரணும். அது செவுந்துச்சுன்னா நம்ம புளி போட்டுடலாம். புளி இப்போ எல்லாம் புளி போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை கூட போட்டுடலாம். லேசாக வதங்கிட்டா நம்ம மாங்காய் போட்டுடலாம். சட்டுன்னு ரெடி ஆகிடும். மாங்காய் சீசனில் எது எது கிடைக்குதோ என்னென்ன செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அந்த எந்தெந்த சீசனில் எது எது கிடைக்குதோ அதை நல்லா சாப்பிட்ணும். அதுதாங்க மாங்காய் போட்டுடலாம். இந்த மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்குங்க. சட்னிக்கெலாம் செம்மையாக இருக்கும். சாம்பார் சட்னிக்கெலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிட்டோம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினா போதும். அது இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் இது. நல்லா ஒரு பெரிய ஸ்பூனு ஒரு ஸ்பூன் போடுறேன். வேணும்னா நம்ம லாஸ்ட்டில் பார்த்துட்டு போட்டுக்கலாம். புளிப்புன்றதுனால உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பிடிக்கும். நம்ம புளி கூட எதுக்கு போடுறோன்னா அந்த சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம எந்த சட்னி அரைச்சாலும் புளி துடுக்காக போட்டோம்னா அதை 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், கெடவே கெடாது. இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். மாங்காய் புளிப்பு தான் இருந்தாலும் நம்ம அது கூட புளி சேர்த்து தான் ஆகணும், அதனால தான் போட்டேன். நல்லா சேர்ந்து வருது, அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இருங்க எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இது வரைக்கும் போதும். நல்லா வதங்கிச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் நம்ம.
இப்போ ஆறட்டும், அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிச்சு பாருங்கள். இப்போ எடுத்து காட்டுறேன். இப்போ ஜாரில் போட்டு நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம தனித்தனியெல்லாம் வறுத்து எடுக்கல, எல்லாம் ஒன்றா தான் போட்டிருக்கோம். இப்போ அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ அரைச்சின்னு வந்துட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் போதும். இருங்க எடுத்து காட்டுறேன். ஸ்பூன் எடுத்துன்னு வந்துடலாம், அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, இருங்க கையில் எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. இதோட இதுக்கு ஒரு குட்டி தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்றைக்கி தோசைக்கு தான் செஞ்சுருக்கோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பழைய சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துல கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.